மக்களே, ரயானுடைய சிஸ்டர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பயங்கரமான ஒரு அட்வைஸை பார்த்தீங்கன்னா நம்ம ரயானுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களோட வந்து நல்லா வந்து நடிப்பு நடிக்கிறாங்களே, ஃப்ரெண்டு பெஸ்டி கோவா கேங்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க்ளோஸ் ஆகுறாங்களே சௌந்தர்யா ஜாக்லின், இவங்க ரெண்டு பேருமே வந்து உண்மையான முகத்தில் வந்து உங்கள்கிட்ட வந்து பழகுறதே கிடையாது. உங்கள்கிட்ட ஒன்று பேசுகிறாங்க, உனக்கு பின்னாடி போயிட்டு அவங்க வந்து வேறு மாதிரி வந்து சீனை வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. ஆனால் நீ வந்து அவங்க வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நினைக்கிற, அது வந்து நல்லது கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே வந்து பின்னாடி வந்து பேசுகிறாங்க, பின்னாடி வந்து வேறு மாதிரியான ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணுறாங்க. நீ தான் மர மண்டையாட்டம் அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் வந்து மண்டியை மண்டியை ஆட்டிக்கின்னு கேங்கு கேங்குன்னு சொல்லிட்டு சுற்றி இருக்க, அவங்களாம் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா போட்டு பயங்கரமாக வந்து உடச்சிருக்காங்க நம்ம ரயானுடைய சிஸ்டர். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் ஓரளவுக்கு கரெக்டாக வந்து கேம் ப்ளே பண்ணுறது உனக்கு நீ வந்து பண்ணுறது கரெக்டு தம்பி, நீ கரெக்டாக வந்து பண்ணுறப்பா, உனக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து கிடைக்கணும். ஒரு என்ன சொல்ல, இந்த நோ எலிமினேஷன் பாஸ் வந்துச்சுல, ஸோ அந்த பாஸில் வந்து உனக்கு வந்து கிடைக்கும்போது அந்த இடத்துல வந்து எக்கச்சக்க விமர்சனங்களும் இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல உனக்காக வந்து பேசுனது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தீபக் தான். அதே மாதிரி நிறைய பேர் வந்து உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதில் எக்ஸ்பெஷலி சொல்லணும் அப்படின்னா தீபக் வந்து இந்த பையன் இது மாதிரி வந்து பண்ணுறான்பா, இவனுக்கு வந்து இது வந்து போய் சேரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பாயிண்ட்டை பிடிச்சி உனக்காக வந்து பேசுகிறாரு. மற்றபடி இந்த ஜாக்லினோ சௌந்தர்யா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உனக்காக வந்து நிற்கவே மாட்டாங்க. அவங்க வந்து நிற்கிற மாதிரி வந்து பேசவும் கிடையாது. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முதுகில் வந்து மம்முட்டியை வச்சு குத்துறா அப்படி தான் வந்து உனக்கு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அழகாக சிறப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ரயானுடைய சிஸ்டர் வந்து இன்றைக்கி ரயானுக்கு வந்து பயங்கரமான ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் சரி, இவங்க வந்து வெளியில் போயிட்ட அப்புறமா அந்த ஆள் வந்து எப்படியா இருந்தாலும் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சவுண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து பல்ல பல்ல காட்டுவாருன்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து தோணுது. ஆனாலும் வந்து ரயானுக்கு வந்து இதை விட இன்னும் வந்து சூடு சொரணை வர மாதிரி வந்து வேறு யாராவது அட்வைஸ் போட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். பட் இப்போ தான் வந்து சிஸ்டர் வந்து பேசக்கூடிய அந்த கான்வர்சேஷன் வந்து வெளியில் வந்தது, அதை மட்டும் தான் நான் வந்து பார்த்தேன். இன்னும் ஏதாவது வரவல்கள் நடந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. பட் வந்து கம்ப்ளீட்டாக அந்த எபிசோடு, அதாவது ஒம்பது மணிக்கு எபிசோடு வரதுக்குள்ளே லைவில் வந்து எல்லாம் முடிஞ்சிருன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலுமே அந்த எபிசோடு பார்த்துட்டு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து உங்க கூட சொல்கிறேன். நீங்கள் ரயானுடைய சிஸ்டர் இந்த மாதிரி வருத்தத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி இந்த ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேருமே வந்து முதுகில் குத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசியிருக்காங்களே, இதை பற்றியும் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் போடுங்க.